Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்ருந்த, கமெண்டில் கேட்டுட்ருந்த, நீங்கள் என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்க, என்ன பாத்திங் பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்க, என்ன போட்டு குளிக்கிறீங்க, எப்படி ஸ்கின் டோனை ஈவனாக கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதோட வீடியோ தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அண்ட் என்னோடய வீடியோஸில் நேச்சுரலாக ஸ்கின்னையும் ஹேரையும் அழகாக எப்படி வச்சுக்கலாம், அண்ட் கேரளாக்காரங்க எப்படியெல்லாம் வந்து, ஆக்சுவலாக நான் கேரளாவுக்கு வந்திருக்கேன், கேரளாவில் கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன். அப்போ அவங்கெல்லாம் என்னென்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றதையும் என்னோடய வீடியோஸில் சொல்லிகிட்ருக்கேன். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கு தான் நான் ஃபஸ்ட்டு நான் வந்து எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைப்பேன். எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு நான் பார்க்கவே மாட்டேன், எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்கன்னு தான் பார்ப்பேன். சரி, ஓகே, நம்ம எப்படி இந்த சோப்பு, நான் யூஸ் பண்ணுற சோப்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து பியர் சோப்பு எடுத்திருக்கேன். பியர் சோப்பு வந்து கடையில் கிடைக்கும், இல்லைனா நீங்கள் சோப் பேஸ் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் நிறைய சோப் பேஸ் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். நான் பியர் சோப்பு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் சோப்பு போடணும், ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறப்ப இந்த சோப்பு யூஸ் பண்ணுவேன். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறேன் அண்ட் இதை மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ண போகிறேன்னு ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் சோப்பு. ரெண்டாவது வந்து அலோவேரா, ஃப்ரெஷ் அலோவேரா எடுக்கிறேன். நிறைய பேர் ஜெல் ஆட் பண்ணுவீங்க, அது உங்களோட இஷ்டம். ஆனால் ஃப்ரெஷ் அலோவேரா எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்னோடது வந்து சன் டேன் வந்து ஆகும். நான் இப்போ வெளியில் ரெகுலராக போயிட்டு வந்துட்டுருக்கேன். அப்போது போயிட்டு வரும்போது, டூ வீலரில் போயிட்டு வரும்போது நம்மளோட ஸ்கின் ரொம்பவே டேன் ஆகிடுது. அதுக்கு இந்த அலோவேரா ரொம்ப சூப்பரான ஒரு ரெமடி. என்னோடய ஸ்கின் அப்படியே ரெக்கவர் பண்ணி கொண்டு வருது. ஃப்ரெஷ் அலோவேரா எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணியிலேயே வச்சுட்டேன். கட் பண்ணி ஃப்ரெஷ் அலோவேரா கட் பண்ணி தண்ணியிலே வச்சுக்கும் போது அதில் உள்ள எல்லோ கலர் ஜெல் எல்லாம் போயிடும். போனதுக்கு அப்புறம் ஒரு 10 to 20 wash பண்ணுவேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவேன். இதை நம்ம வாஷ் பண்ணாமல் விட்டுட்டோம், சோம்பேறித்தனம் பிடிச்சிட்டுனா நமக்கு ஒரு இச்சிங் ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க. நானாக வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணதே இல்லை, வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நான் மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட கடலை மாவு ஆட் பண்ண போகிறேன். கடலை மாவு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட கடலை மாவு வந்து பஜ்ஜிக்கு யூஸ் பண்ணுறது இல்லாமல் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா எந்த மிக்சிங்கும் இல்லாதது தருவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து மளிகை கடையில் வாங்கினீங்கன்னா சிலப்போ மிக்சிங் இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் வீட்டிலே அரைச்சி வச்சுக்கலாம், அதுதான் பெட்டர். அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து அரைக்கிறதுக்காக, ஏன்னா நம்ம இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது நமக்கு நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும் நம்ம அலோவேரா ஜெல்லோடு அரைக்கும் போது. இது கூட நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அரைக்கும் போது தண்ணி மட்டும் ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளை இதில் ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணலை. ஆக்சுவலாக நம்ம வந்து கடையில் வாங்குகிற சோப்பில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதில் என்னதான் ஹெர்பல் சோப்புன்னு சொன்னாலும் நீங்கள் நல்லா சர்ச் பண்ணிங்கன்னா 0.5% தான், அதாவது 0.5% மட்டும்தான் ஹெர்பல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதோட எசன்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருப்பாங்களே தவிர அதனால் எந்த யூஸுமே நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக நம்ம ஒரு மாதத்தில் இந்த சோப்பை யூஸ் பண்ணி முடிச்சிடலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், நல்ல ஒரு ஸ்கின் அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் சப்பிளாக இருக்கும். சன் டேன் ஆகாது, ஸ்கின்னை நல்லா பாதுகாக்கும், இச்சிங் இரிட்டேஷன் அந்த இது எதுவுமே இருக்காது. அண்ட் இது கூட நான் வந்து கருவேப்பிலை இல்லை, வேப்பிலை வந்து நல்லா காய வச்சு நான் வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன், நான் சொல்ல மறந்துட்டேன். அதை ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சோப் எடுத்து டபுள் பாயிலிங் மெத்தடில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அது மேலே இந்த நான் கட் பண்ணி வச்ச சோப் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வச்சோன்னா, லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னாலே இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும். ஒரு 30% மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அலோவேரா ஜெல்லு, கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள், வேப்பிலையோட அந்த லீவ்ஸு, அதை எல்லாத்தையும் நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா சோப்பும் மெல்ட் ஆகிடும், இதுவும் மிக்ஸ் ஆகிடும். நம்ம இது கூட தண்ணி ஆட் பண்ணவே போகிறதில்ல லாஸ்ட் வரையும். அதனால் தண்ணி யாருமே அலோவேரா ஜெல் அரைக்கிறதுக்காக எதுக்காகவுமே தண்ணி ஆட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா லிக்விடாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் 2 பவுல் நீங்கள் சோப் மோல்டு வச்சுருந்தா அதை எடுத்துக்கலாம். நான் வந்து 2 பவுல் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா சோப்பு எடுத்துகிட்டு போகணுன்னா குட்டி குட்டி சாக்லேட் மோல்டு இருக்கும், அதில் கூட நம்ம ஆக்கி வச்சுக்கலாம். குட்டி குட்டி பீஸஸாக ஆக்கி வச்சுட்டா ஒரு ஒரு பீஸாக நம்ம எங்கேயாவது வெளியில் அவுட்டிங் போகிறோன்னா அந்த சோப்பு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான சோப்பு. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணும்போது தான் இதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் நம்ம டேரெக்டாக ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம பெரிய பெரிய soap, branded soap, herbal soap வாங்கினா கூட இந்த மாதிரி டைரெக்டாக ஆட் பண்ண மாட்டாங்க. அது ஏன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும், ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் 5%, 0.5% மட்டும்தான். நான் எல்லா ஹெர்பல் சோப்பையும் வந்து செக் பண்ணிட்டு தான் நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி 2 பவுல் எடுத்துகிட்டு அதில் கோகோனட் ஆயில் லைட்டாக ஒரு ட்ராப் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டோன்னா ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 24 ஹவர்ஸும் வெளியில் வந்து ஒரு 48 ஹவர்ஸ் நம்ம வச்சோன்னாலே நல்ல சோப் வந்து நல்லா கட்டியாகி உறைஞ்சி போய் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம கையால் எடுக்க முடியல அப்படின்னா லைட்டாக ஸ்டவ்வில் வச்சுட்டு ஹீட் பண்ணிங்கன்னா ஒரு 2 செகண்ட் ஹீட் பண்ணிங்கன்னா அந்த சோப் கையோடு நமக்கு வந்துடும். ஏன் இது கூட நான் வந்து விட்டமின் இ ஆயில் வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன், லாஸ்ட்டாக ஆட் பண்ணேன். விட்டமின் இ ஆயில் ரெண்டுக்கும் நான் ஒரு சோப்பு தான் எடுத்தேன், அது ரெண்டாக நான் ஆக்கியிருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணதுனால.
அது கூட 2 விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம கையே தொட வேண்டாம். இடையில இடையில இது ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு போய் தொட்டு பார்க்காதீங்க. வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சாலே ஒரு 10 ஹவர்ஸ்லேயே நம்ம வந்து நல்லா சாலிடாக இருக்கிறத பார்க்க முடியும். வெளியில் வச்சோன்னா ஒரு 24 ஹவர்ஸில் சூப்பராக சாலிடாகி வந்துடும். இந்த மாதிரி எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணி குளித்து பாருங்கள். வித்தின் 1 வீக்கில் உங்களோட ஃபேஸில் உள்ள டிஃப்ரென்ஸை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். சன் டேன் ஆகிருக்கிறது சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகும். ஸ்கின் அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் சப்பிளாக இருக்கும். அண்ட் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கூட நீங்கள் லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் கூட மசாஜ் கொடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து கெமிக்கல்ஸு, ப்ரிசர்வேட்டிவ் நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை. அதனால் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வச்சா கூட நம்மளோட போர்ஸில் இருக்க டர்ட்ஸ், இம்ப்யூரிட்டிஸ் இதெல்லாம் ரிமூவ் பண்ணி நம்மளோட ஸ்கின் நல்லா வந்து ஒரு கிளியராக ஃப்ளாலெஸ்ஸாக வரும். இது எல்லாருமே ஃபீல் பண்ண முடியும். அண்ட் நான் வந்து கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள்லாம் குளிக்கிற பாத்திங் பவுடரை நான் யூஸ் பண்ணினாலும் இடைக்கிடைக்கு என்னோடய ஃபேஸ் வந்து நான் ஃபேஸ் வாஷ் பண்ணணும், இல்லை வந்து சோப் போட்டு குளித்தா நல்லாயிருக்கும், ஒரு ஸ்வெட்டிங் ஸ்மெல் வர மாதிரி ஓவராக இருக்கிற மாதிரி நமக்கு தோணுச்சுன்னா அப்போ இந்த சோப் போட்டு குளிக்கணும்னு நமக்கு தோணும் போது இந்த சோப் யூஸ் பண்ணால் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அண்ட் இது ஒரு மாதத்துல ஒரு சோப் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துல யூஸ் பண்ணி முடிச்சிடுங்க. ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாததுனால கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வேறு எந்த சோப்லையும் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. மீன்ஸ் வேறு கடையில் விற்கிற எந்த சோப்லையும் யூஸ் பண்ணாதீங்க. சோப் பேஸ் எடுத்துக்கோங்க, இல்லைனா பியர் சோப் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீட்டிலையே சோப்பு ரெடி பண்ணி குளிங்க. இது விற்கிறதுக்காக கிடையாது, நம்ம ரெடி பண்ணுறது விற்றோன்னா அவங்க எவ்வளோ நாளில் வாங்கி கொண்டு போவாங்க, எவ்வளோ நாளில் யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத சூப்பரான எஃபெக்டிவான சோப்பு நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் கேட்டுட்டு இருந்த வீடியோ வந்தாச்சு. Thank you. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.